Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் குழம்பு ஈஸியாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து எப்படி ரெடி ஆகுதுன்னு நான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே வந்து வெண்டைக்காய் குழம்பு புளி இல்லாமல் நான் செஞ்சு காமிச்சிருப்பேன். இது வந்து புளி போட்டு செய்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி எண்ணெய் விடாமல் உப்பு போடாமல் வெறும் பேனலில் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து மேலே வந்து அந்த முள்ளு முள்ளாக சொன்ன மாதிரி இருக்கும், அதெல்லாம் போயிட்டு ஒரு நல்ல பதத்துக்கு வரும். அடுத்தது தாளிக்க ஆரம்பிக்கலாங்க. எண்ணெய் விட்டு கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு இருந்த கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு இது வந்து நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா புளி ஊற்றி நல்லா வந்து ஒரு கிரேவி மாதிரி வந்து பண்ண போகிறோம். பாருங்க, எண்ணெய் விட்டாச்சு, கடுகு பொரிய போகுது. இப்போ வந்து நான் வெங்காயம் வந்து போட போகிறேன். இதில் வந்து தக்காளி புளி எல்லாமே ஆட் பண்ணுவோங்க. இதே வெண்டைக்காய் குழம்பு வந்து புளி இல்லாமல் தயிர் ஊற்றி செஞ்சது வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பின் பண்ணுறேன். அதையும் வந்து பாருங்கள். அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வந்து சூப்பராக இருக்கும், நல்லா இருக்குங்க. அந்த கிரேவி வந்து நல்லா தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கும் வந்து நல்லா இருக்கும். இது வந்து சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து குழம்பா இருந்துச்சு, இது வந்து ஒரு கிரேவி மாதிரி வைக்க போகிறேன். வெங்காயம் பாருங்க வதங்கிருச்சு. அடுத்தது பூண்டு போட்டாச்சு, கருவேப்பிலை. இது வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி எடுத்ததுக்கு அப்புறம் தக்காளி வந்து பொடுசாக கடி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து கொட்டி லைட்டாக உப்பு போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு எந்த ஒரு பேக்கெட் மசாலாவும் ஆட் பண்ணாமல் நான் வந்து நிறைய டிஷ் வந்து நான் போட்டுட்ருக்கேங்க. கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா பேக்கெட் மசாலா நான் மோஸ்ட்லி ஆட் பண்ண மாட்டேன். ம மிளகா பொடி வந்து நான் வீட்லேயே தான் அரைச்சி யூஸ் பண்ணுறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நான் வீட்டில் அரைச்ச மசாலா மிளகா பொடி நான் போட்டாச்சு. உப்பு மிளகா பொடி மஞ்சள் இது வந்து இப்போ வந்து போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ வந்து தக்காளியில் நல்லா ஃபுல்லாக அந்த காரம் உப்பெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா வந்து வதங்கும். ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வெண்டைக்காய் வந்து நம்ம போட்டு நல்லா பரட்டி விடலாம். பாருங்க, சூப்பராக கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்து வெண்டைக்காய் இப்பயே வந்து சாப்பிட்லான் இருக்கும். இருந்தாலும் நம்மள வெண்டைக்காயோட வந்து டேஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக வெண்டைக்காய்க்கு புளி ஊற்றினாதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து ஒரு கொஞ்சமாக தான் வந்து வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதனால ஒரு சின்னதாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்து நல்லா தண்ணி மாதிரி கரைச்சி கொஞ்சம் நல்லா தண்ணி விடணுங்க. பாருங்க, நான் வந்து ஒரு கப்பு புளி கரைசல் வந்து ஊற்றிருக்கேன்னா அதில் வந்து கொஞ்சம் தான் நான் வந்து தண்ணி தான் நிறைய சேர்த்துருக்கேன்.
இதில் வந்து ஒரு சொ ஏன்னா ஒரு சிலருக்கு புளியோட டேஸ்ட் வந்து பிடிக்காது, அதுக்காக புளி வந்து கம்மியாக போட்டுக்கலாம். நான் வந்து புளி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றிருக்கேங்க. ஏன்னா எங்கள் குழந்தைங்களுக்கு வந்து புளியோட இருக்கிற அந்த வெண்டைக்காய் வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் குட்டீஸ் வந்து சாப்பிடுவாங்க நல்லா, அதனால் வந்து போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. மசாலா வந்து இது மேலே எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. நல்லா வந்து கிரேவி பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்படியே வந்து இறக்கிக்கலாங்க. நான் வந்து இன்னுமே வந்து ட்ரையாக பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைவ் மினிட்ஸில் ஆயிடுங்க. என்னோடய ரெசிபி வந்து பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து என்னோடய ஈஸியான ரெசிபிஸ் வந்து உங்களுக்கு வந்து சேரும். Thank you so much.